இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படி எக் ரைஸ் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நல்லா பொடியாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு அரை தக்காளி, அப்புறம் ஒரு நாலு முட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கிளறதுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஆயில் சேர்த்துட்டு ஆயில் வந்து சூடானதுக்கப்புறமே நம்ம வந்து நான் அப்போது கடுகெல்லாம் வந்து இதுக்கு போட மாட்டேன். அதனால் வெறும் வெங்காயம், அப்புறம் வந்து நம்ம தக்காளி, கருவேப்பிலை இதை மூணையும் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வணக்கி விட்டலாம். வணக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் எல்லாமே நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி இதில் வந்து ஊற்றிடலாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி முட்டையை தனியாக உடச்சி எடுத்து வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் கை கைக்கு அப்போவே வந்து உடச்சி ஊற்றுக்கிறனாலும் விட்டுக்கலாம். அந்த எக் அந்த முட்டையோட ஓடு மட்டும் எதுவும் அதில் விழுந்துடாமல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டா சரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் நாலு முட்டை எடுத்திருந்தேன், எல்லாத்தையுமே உடச்சி ஊற்றிட்டேன். நம்ம வந்து அந்த முட்டையை உடைக்கிறதுல தான் இருக்குது. கொஞ்சம் வேகமாக உடைச்சோம் அப்படின்னா டப்புன்னு வந்து நமக்கு உடஞ்சிரும். அந்த சின்ன சின்ன தூள் எல்லாமே வந்து எதுவுமே வந்து நமக்கு அதுக்குள்ளார வந்து விழுகாது. இதுவே வந்து கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக உடைச்சோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன தூள் தான் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து விழுக ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா இதை வந்து கிளறி விட்டுறலாம். கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் குக்கரில் தான் வந்து வச்சேன். அதை வந்து எடுத்து ஒரு ரெண்டு பிளேட்டில் தனியாக வந்து கொட்டி நான் தனி ஃபேன் காற்றுல வந்து கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே சாப்பாடை வந்து சேர்த்தோம் அப்படின்னா நல்லா நமக்கு வந்து உதிரி உதிரியாக வந்து வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து போடுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கறி மசாலா தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மிளகுத்தூள். இந்த நாலு தூளும் தான் நான் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் கறி மசாலா தூள், அப்புறம் பெப்பர். பெப்பர் வந்து நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணினது தான். மிளகா மட்டும் நம்ம வந்து வறுத்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெப்பர் ரெடி ஆயிரும். அதையும் வந்து இதோட போட்டுட்டு இதை நல்லா எல்லாமே வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா போதும். உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம நல்லா கலர கலரை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. இந்த ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து அடிக்கடி வந்து எங்கள் பாப்பா வந்து செய்ய சொல்லிக்கிட்டே இருப்பாள். அப்படி எக் ரைஸ் செஞ்சு கொடுக்க சொல்லி. கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அடியில் இருக்கிறது இந்த மாதிரி ஒட்டினது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலரி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கே எக் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். சீக்கிரமாக குயிக்காக நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து ஆச்சு. உங்களுக்கு ஸ்கூல் டைமில் நீங்கள் வந்து குழம்பு இந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். வேறு வந்து இதில் எதுவுமே நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண கிடையாது. நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் வந்து இதில் வந்து போட்டிருக்கிறது.
ஒரு சிலர் அஜினமோட்டோலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து நான் அந்த அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. இப்போ பாருங்கள், நம்மளோட எக் ரைஸ் வந்து சுட சுட சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் ஆறி போயிடுச்சு அப்படின்னாலும் சுட வச்சு சுட வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். செஞ்ச உடனே வந்து எல்லாமே வந்து காலி ஆயிரும். நிறைய போடுங்க நிறைய போடுங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து குழந்தைங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.